ஹலோ வணக்கம் sir. J Anbazhagan sir M L A இருக்காங்களா?
நான் தான், சொல்லுங்க.
வணக்கம் சார். இப்போ திமுக சார்பாக சிறை நிரப்பும் போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க இன்னைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சந்தோஷ் மகால் இந்த கல்யாண மண்டபத்தில் உங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ள எங்களால் பேட்டி எடுக்க வர முடியலைங்க சார். அதனால வந்து வெளில இருந்தே சில ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்குறோம், ஆன்சர் பண்ணிடுங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்தம் எத்தனை பேர் சார் இன்னைக்கு அரெஸ்ட் ஆனீங்க?
நாங்கள் மொத்தம் வந்து near two thousand
two thousand members arrest ஆனீங்க சார். உங்களுக்கு இப்போ இந்த இந்த ஒரு போராட்டம்ன்றது பெரிய வெற்றி அடைஞ்சது நீங்கள் நினைக்கிறீங்களா எப்படிங்க சார்?
போராட்டம் வெற்றியா தோல்வியாங்கிறது முக்கியம் இல்லை. இந்த நாங்கள் எங்களுடைய இது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் செய்து வருகிற அநியாயங்கள், அக்கிரமங்கள் இவர்களை தட்டி கேட்க வேண்டும். தமிழக மக்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற வரியினால் அவர்கள் படுகிற அவதியை மக்களுக்கு உணர்த்திட வேண்டும். விலைகளை ஏற்றிருக்கிற இந்த அரசாங்கம் தாறுமாறாக ஏறி இருக்கிற விலைவாசியை கண்டு மக்கள் இன்றைக்கு கொதித்து போயிருக்கிறார்கள். இவைகளை எல்லாம் சுட்டி காட்ட வேண்டும். பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களையும் பழிவாங்குகிறார்கள். எந்தவித காரணம் இல்லாமல் கைது செய்கிறார்கள். ஒரு பக்கம் மக்களையும் துன்புறுத்துகிறார்கள், ஒரு பக்கம் கட்சியையும் துன்புறுத்துகிறார்கள். ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக சர்வாதிகார ஆட்சி எதிர்த்து போராட வேண்டும் என்று சொன்னால் ஜனநாயக ரீதியில் தான் போராட்டத்தை நடத்த முடியும். ஆகவே ஜனநாயக ரீதியாக மக்களுக்கு உணர்த்த, இந்த ஆட்சிக்கு உணர்த்த, இவர்களை மக்களிடத்திலே இவர்களுக்காக நாங்கள் போராடுகிறோம் என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர்களுக்கு புரிந்து கொள்கிற வகையிலே எங்கள் போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த அரசாங்கம் திருந்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையை தவிர, நாங்கள் சிறையை நிரப்புகிறோம், பிறகு வேறு சிறைகளில் வைக்கிறார்கள் என்பதெல்லாம் எங்களுடைய வெற்றி அல்ல. இந்த அரசாங்கம் திருந்த வேண்டும், மக்களுக்கான வரியை குறைக்க வேண்டும், திமுக மீது போடுகிற பொய் வழக்கை குறைக்க வேண்டும். நியாயமான வழக்காக இருந்தால் சந்திக்க நாங்கள் தயார். பொய் வழக்குகளை போட்டு வேணுமெனே பழி வாங்குவதையும் தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். இந்த போராட்டத்தில் நாங்கள் எதிர்பார்த்ததை விட நாங்கள் இந்த தொகுதியிலே ஒரு ஆயிரம் பேரை தான் எதிர்பார்த்தோம். ரெண்டாயிரம் பேர் இன்றைக்கு காலையிலே கலந்து கொண்டார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள் எல்லோரும்.